ஊழலில் karunanidhiக்கே தந்தையாக அமைச்சர் Moorthy இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
நமக்கு மதுரையில ஒரு பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா, moorthy tax. இங்க moorthy tax, G S T மாதிரி மதுரைக்கு வந்து moorthy tax. ஏன்னா நூறு கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கி போடணும், கொள்ளையடிக்கணும். அதனால இந்த ஊர்ல மட்டும்தாங்க ஐயா தமிழகத்தினுடைய ஒரே ஒரு நிறுவனத்திற்காக மொத்த பத்திரப்பதிவு துறையும் ஒரு நிறுவனத்திற்காக கை கட்டி வேலை செய்யுது, ஜி ஸ்கொயருக்காக. பத்திரப்பதிவுத்துறை நமக்கெல்லாம் வேலை செய்யாதுங்க. Moorthy அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். வேற எதுக்கும் பத்திரப்பதிவுத்துறை வேலை செய்யாது. நைட்டு எட்டு மணிக்கும் பத்திரத்தை பதிவு பண்ணுவாங்க. ஆனா எனக்கு உங்களுக்கு அதை பதிவு பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டிங்க ஐயா, சமீபத்துல தமிழகத்துல எல்லா கட்டுமான நிறுவனங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேப்பர் ஆடு கொடுத்தாங்க. பார்த்திருப்பேன், முதல் பேஜ் ஆடு, எல்லா கட்டுமான நிறுவனங்களும் முதல் பேஜ் ஆட். எவ்வளவுதான் எங்களை கொடுமைப்படுத்துவீங்க லஞ்சம் வாங்கி? அவங்க லஞ்சம் வாங்கினு சொல்ல முடியாது, ஏன்னா கம்பெனி போய் எடுத்து முடிவானுங்க அடுத்த நாள். ஒரு முழு பக்கம் விளம்பரம் எல்லா கட்டுமான கம்பெனிகளும் கொடுத்தார்கள், எங்களால தாங்க முடியல. பத்திரப்பதிவுத்துறை நீங்க பண்றதெல்லாம் டார்ச்சரா இருக்குதுங்க, எங்களால முடியலன்னு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுக்கும் அளவுக்கு தமிழகத்துல இன்னைக்கு நிலைமை இருக்கு. இங்க மட்டும்தாங்க ஐயா பத்திரப்பதிவு துறையில சஸ்பெண்ட் ஆனா ஒரு காசு, சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ஆனா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ரிவோக் பண்ணி அதே இடத்துல போடணும்னா ஒரு காசு. இன்னைக்கு விஞ்ஞான ஊழலுக்கெல்லாம் தந்தை karunanidhiன்னு சொல்லுவோங்க ஐயா, அவருக்கெல்லாம் தந்தையாக அண்ணன் Moorthy அவர்கள் மாறி இருக்கிறார். எப்படியெல்லாம் விஞ்ஞான முறையில ஒரு திருட்டு செய்ய முடியும் என்பதற்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.